இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது சைடில் வந்து தென்னை மரம் செடிக்கு காவா விட போகிறோம். அதனால் வந்து மெயினாக வந்து இந்த லைனு my daddy அவர் வேலைக்கு அப்புறம் தான் நம்ம வேலை. ஏன்னா அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப அனுபவம் அதிகம். நம்ம வந்து கோடு போடுறதுக்கு ஸ்கேல் தான் பயன்படுத்துவோம். அங்கே பாருங்கள் எவ்வளோ நீட்டாக பர்ஃபெக்டாக வேலை செய்கிறாரு பாருங்கள். எல்லாம் வந்து அனுபவம் வந்து அதிகம். எப்போவுமே இருக்கும்போது ஒரு இதோட வேல்யூ என்னன்னு தெரியாது, நம்ம இல்லாத போது தான் தெரியும். அதனால் இருக்கும்போதே வச்சு நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும். நம்மளால் முடியலனாலையும் நீ சைடாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு சப்போர்ட்டிங்கான ஆள் யாருன்னா அப்பாவும் அம்மாவும் தான். ஸோ யாரும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நம்ம சனிக்கிழமெல்லாம் அந்த மாதிரி மண்ணில் தட்டுச்சுன்னா நம்ம வந்து சனிக்கு ஒரு அடி அடிப்போம் கல் மேலே. இவரெல்லாம் வந்து அடிக்கவே கூடாதுன்னுவார். நம்ம ஒரு பாத்தி செதுக்கணுனாலுமே ஒரு 10 நிமிஷம் உட்காருவோம். இவங்க வந்து ரொம்ப நேரத்துக்கு வந்து குனிஞ்சிட்டே வேலை செய்வாங்க. ரொம்ப டெக்னிக்கலாக வந்து வேலை செய்யணும். எந்த மாதத்துல என்ன விதை போட்டால் வரும், எப்படி வந்து இது பண்ணணும் அப்படின்னு வந்து இவருக்கெல்லாம் தெரியும். நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணுவார். நல்லா மல்லிகைப்பூ தோட்டத்துக்கு மருந்து அடிக்கிறத அப்பா சொன்னால் தான் நான் மருந்து அடிப்பேன். அவர் வந்து பார்த்துட்டு வந்துடுவார். இந்த டைமில் இந்த மருந்து அடிக்கணும், போய் பார்த்துட்டு வா, நீ பார்த்தியா இல்லையான்னு என்னை திட்டுவார். எல்லாம் அவர் தான். ஆன் பண்ணிட்டு
கொஞ்சம் நேரத்துக்குப்பா.
கழிச்சிக்கிறாங்க பிள்ளை.
ஆனில் தான் இருக்குது ஆல்ரெடி.
ஸோ நம்ம வீடியோ எடுத்துகிட்டு அவர் வேலை செய்யணும் நமக்கு பிடிக்கல, நாமளும் வந்து கூட மாட ஹெல்ப் பண்ணணும்.
வெட்டுறேன்.
ம்.